நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான நபர் தான் புத்தர். புத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சுற்றி உக்காந்துட்டு இருக்க சீடர்கள்கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. அது என்ன கேள்வினா, சராசரி ஒரு மனுஷனோட ஆயுட்காலம் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு புத்தர் வந்து சீடர்கள்கிட்ட. உடனே சீடர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கூட்டத்திலேருந்து ஒருத்தர் வந்து எழுந்துக்கிறாரு. எழுந்துட்டு, சாமி, சராசரி ஒரு மனுஷனோட ஆயுட்காலம் வந்து நூறு வயசுன்னு வந்து சொல்கிறாங்க, பதில் வந்து தப்புன்னு சொல்லிட்டு அந்த சீடரை வந்து உட்கார வச்சிடறாரு. உடனே என்ன பண்ணுறாருன்னா, இன்னொரு ஒரு சீடர் வந்து எழுந்து பதில் சொல்கிறாரு, சராசரி ஆயுட்காலம் ஒரு மனுஷனோட வந்து எண்பது வயசுன்னு வந்து சொல்கிறாரு. உடனே புத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இதுவும் தப்பு, உக்காருன்னு வந்து சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாருன்னா, மூணாவதாக ஒரு சீடர் வந்து எழுந்துக்கிறாரு. சராசரி ஒரு மனுஷனோட ஆயுட்காலம் வந்து எவ்வளோ தெரியுங்களா சாமி, ஒரு அறுபது வயசுன்னு வந்து சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாருன்னா புத்தர், இல்லைப்பா இதுவும் வந்து தவறு, நீ உக்காருப்பான்னு வந்து சொல்கிறாரு. கடைசியாக என்ன பண்ணுறாருன்னா, கடைசியாக ஒரு சீடர் வந்து எழுந்துக்கிறாரு. எழுந்து என்ன பதில் சொல்கிறாருன்னா, சாமி, சராசரி ஒரு மனுஷனோட ஆயுட்காலம் வந்து ஐம்பதுன்னு வந்து சொல்கிறாரு. ஐம்பதுன்னு வந்து சொல்லி முடித்தவொடனே அந்த சீடர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, புத்தர் வந்து அமைதியாக இருக்கார். சீடர் வந்துட்டு புத்தர் வந்து என்ன பதில் வந்து சொல்ல போகிறான்னு சொல்லிட்டு ஆவலாக வந்து காத்துக்கிட்டு இருக்காரு. புத்தரும் பார்த்தீங்கன்னா அமைதியாக வந்து உட்காந்துட்டு இருக்காரு. புத்தர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த சீடரை பார்த்து லைட்டாக ஒரு சிரிப்பு சிரித்து இந்த பதிலை வந்து தப்புப்பான்னு வந்து சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, சுற்றி உக்காந்துட்டு இருக்க சீடர்களும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பதில் வந்து சொன்னார் பார்த்தீங்களா ஐம்பது வயசுன்னு, அந்த சீடர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சராசரி மனுஷனோட ஆயுட்காலம் வந்து ஐம்பது கூட கிடையாதா சாமின்னு வந்து சொல்கிறாரு. உடனே புத்தர் என்ன பண்ணுறாருன்னா, ஆமாப்பான்னு வந்து சொல்கிறாங்க. சுற்றி உக்காந்துட்டு இருக்க சீடர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய முகம் வந்து பயங்கரமாக வந்து வாடி போகுது. முகம் வந்து பயங்கரமாக வந்து வாடி போனதுனால புத்தர் வந்து தன்னுடைய சீடர்களோட முகத்தை வந்து பார்க்க வந்து பிடிக்க மாட்டேங்குது. உடனே புத்தர் என்ன பண்ணுறாருன்னா, நீ உக்காருப்பா, இதுக்கான பதிலை வந்து நானே சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சீடரை வந்து உட்கார வச்சுறாரு. புத்தர் வந்து என்ன பதில் வந்து சொல்கிறாருன்னா, சராசரி ஒரு மனுஷனோட ஆயுட்காலம் வந்து மூச்சு விடும் கனப்பொழுதுன்னு வந்து சொல்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா, மூச்சு விடும் கனப்பொழுதுனா இந்த செகண்டு இந்த நொடி நம்ம வந்து உயிரோடு இருக்கோம், நம்ம மூச்சு விட்டுட்டு இருக்கோம். ஆனால் அடுத்த நொடி நம்ம வந்து உயிரோடு இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியவே தெரியாது. ஏன்னா நம்ம தலையெழுத்து வந்து எப்போ வந்து எழுதியிருக்கோம், எப்போ வந்து நம்மளுடைய விதி முடியும்னு சொல்லிட்டு சத்தியமாக நம்மளுக்கு வந்து தெரியவே தெரியாது. அது கடவுளுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. எதுக்காக வந்துட்டு சீடர்கள்கிட்ட இப்பேற்பட்ட ஒரு கேள்வியும் அவர் கேட்டுட்டு பதிலும் வந்து அவர் சொல்கிறாருன்னா, மூச்சு விடும் கனப்பொழுதுன்னு. நம்மள நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவோன்னா, கடந்த கால வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை, இது ரெண்டுமே நினச்சி பயங்கரமாக வந்து பயப்படுவோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து நார்மலாக ஒரு மனுஷன் வந்து எடுத்துப்போமே, உதாரணத்துக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், அது பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, வயசில் பெரியவங்க வயசானவங்க யாராக இருந்தாலும் சரி, கடந்த கால வாழ்க்கையை பற்றி ஃபஸ்ட் நீங்கள் யோசிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, கடந்த கால வாழ்க்கையில் வந்து நம்ம நிறைய அடிபட்டிருப்போம், அனுபவப்பட்டிருப்போம், நிறைய இழந்திருப்போம். அதை நம்ம மனசுக்குள்ளே ஏற்றி ஏற்றி பாரமாக ஏற்றிக்கிட்டு என்ன பண்ணுவோம்னா, பயங்கரமாக வந்து டிப்ரெஷனுக்கு வந்து ஆளாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்காலம், எதிர்காலத்தை பற்றி நீங்கள் சிந்திச்சிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, ஒரு பயங்கரமான ஒரு பயத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா எதிர்காலம் வந்து என்ன பிரச்சனை வரப்போகுது, அதுக்கான சேவிங்ஸ் வந்து நம்ம சேர்த்து வைக்கலையே, நம்மளுக்கு வந்து வீடு கட்டலையே, நம்ம வந்து கார் வாங்கலையே, நம்ம பொண்டாட்டி பிள்ளைக்கு வந்து சொத்து சேர்த்து வைக்கலையேன்னு சொல்லிட்டு ஒரு சில விதமான பயம் வந்து நம்ம மண்டைக்குள்ளே ஏறி அது என்ன பண்ணுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பயத்தை வந்து ஏற்படுத்தும். மிகப்பெரிய ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்துறதுனால வந்து என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது ப்ரெசன்டேல இருக்கக்கூடிய அந்த டைமை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செகண்டும் நம்ம வந்து வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். ஏன்னா கடந்த காலத்தை பற்றி யோசிச்சும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்போம். அதே நேரத்தில் டிப்ரெஷனும் கொடுக்கும்.
அதே நேரத்தில் எதிர்காலத்தை பற்றி யோசித்து அதை பற்றி நம்ம பயமும் வந்து உள்ளே ஏற்றிப்போம். அதுக்கான ஒரு ரீசனும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நம்ம அந்த டயத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். இந்த டயத்தை நம்ம விட்டுட்டு ரெண்டு வாழ்க்கையை பற்றி நினச்சி நினச்சி நம்ம வந்து பயங்கரமாக வந்து டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். இன்றைக்கி நம்ம வாழ்கிறோம் பார்த்தீங்களா இந்த காலகட்டத்தில். இப்போ நான் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா இந்த நேரம், இந்த நிமிடம், இந்த நொடி இது மட்டுமே தான் நிரந்தரம், இது மட்டும்தான் உண்மை. சப்போஸ் நாளை பற்றி நீங்கள் வந்து யோசிக்கவே கூடாது. நாளை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அமையுது, ஒரு பிளானிங் வந்து இருக்குன்னா அந்த பிளானிங்க்கு உண்டான விதையை வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த டைமை பயன்படுத்தி நீங்கள் அந்த டைமை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து சாதகமாக வந்து பயன்படுத்திக்கணும். அப்படி யார் அட் ப்ரெசென்ட்டில் இருக்கக்கூடிய அந்த டைமை வந்து தனக்கு சாதகமாக வந்து பயன்படுத்திக்கிறாங்களோ, ரொம்ப கடுமையாக உழைக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் எதிர்காலத்தில் வந்து ஜெயிப்பாங்க. அவங்க மட்டும்தான் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராகவும் வந்து ஆவாங்க. இதை தான் என்ன பண்ணுறாருன்னா புத்தர் வந்து அவங்க சீடர்கள்கிட்ட ஒரு சின்ன கதையாக வந்து கேள்வியாகவும் கேட்டு பதிலாக வந்து சொல்கிறாரு. ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனலாக புத்தர் வந்து கதையாக வந்து சொல்லியிருக்காரு. நான் படித்த கதையில் வந்து ரொம்ப பிடிச்ச கதை வந்து இந்த கதையும் வந்து சொல்லலாம். இதை வந்து நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணேன். நம்மள நிறைய பேர் வந்து எதிர்காலத்தை பற்றி நினச்சி நிறையா வந்து பயப்படுவோம். அதையும் மீறி நம்மளுக்கு வந்து ஃபியூச்சர் பிளானிங் இருந்துச்சுன்னா அதுக்கான விதையை வந்து இப்போவே நீங்கள் போட்டு வைங்க. இந்த நொடி மட்டுமே நிரந்தரம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த மோட்டிவேஷன் உங்கள் எல்லாருக்காக மட்டும் இல்லை, எனக்கும் சேர்த்து தான் நான் வந்து நான் சொல்லிக்கிட்டேன். புத்தர் சொன்ன அறிவுரை உங்கள் எல்லாருக்காக மட்டும் இல்லை, எனக்கும் சேர்த்து இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து பொருந்துன்னு சொல்லி இந்த வீடியோ இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த மோட்டிவேஷன் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அண்ட் then பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye bye and take care.